அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாடாளுமன்றத்தில் ராஜ்நாத் சிங் பேசுகின்ற போது ஒரு மாபெரும் ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். ஒரு இராணுவ அமைச்சர் ஒரு பொய் சொல்லலாமா? இராணுவ அமைச்சராக இருக்கக்கூடியவர் எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்து பேச வேண்டும், பொறுப்புடன் பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும் என்பது நம்ம மக்களாகிய நம்மளாம் எதிர்பார்க்கிறோம். பொதுவாக உண்மைதான் அரசு தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசணும், எல்லாரும் உண்மை பேசணும். ஆனா அரசு தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அப்போதுதான் மக்களுக்கு அது பற்றிய உண்மை தெரியும். ஆனா ராஜ்நாத் சிங் பேசிய பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு? பஞ்சாபில் அக்னிவீர் திட்டத்துல ஒரு பணியாற்றுகின்ற போது அஜய் சிங் என்கிற வீரர் இறந்துட்டாரு. அதற்கு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறார். பொதுவாக அக்னிவீர் திட்டத்தை பத்தி எழுப்புறாரு. அதுக்கு அவர் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அதோடைய உண்மையான நிலை என்ன என்பதை இந்த வீடியோல பார்ப்போம். பொதுவாக அக்னிவீர திட்டம் அப்படிங்கிறத ஒரு கொஞ்சம் சுருக்கமா பார்த்துட்டு இந்த ராஜ்நாத் சிங் என்ன சொன்னாரு, என்ன பொய் சொன்னாரு, உண்மை என்ன என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்க முழு வீடியோவையும் பாருங்க. நமது மோடி அரசின் அக்னிவீர் திட்டம், இந்த திட்டத்துல இளைஞரெல்லாம் சேரலாம் அப்படின்னு மோடி சொன்னாரு. அந்த மன்னர் மோடி அவர்கள் சொன்னதுக்கு பிறகு இந்த திட்டத்துல வட மாநிலங்களிலிருந்து அதுவும் எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் சேர்ந்தாங்க. 25 வயசுக்கு மேற்பட்டவங்களாம் இந்த இராணுவ அக்னிவீர் திட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. ஆனா இதோடைய பணியுடைய காலம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னாங்க, 4 வருஷம்தான். 4 வருஷத்துக்கு பிறகு இப்படி நிலை என்ன என்பது ஒரு கேள்விக்குறிதான். இந்த திட்டத்துல சேர்கின்ற அக்னிவீர் திட்டத்துல சேர்கின்ற இளைஞர்களில் 25% பேருக்கு பணி நிரந்தரமாக்கப்படுகிறது. மீதி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வீட்டுக்கு துரத்தப்படுகின்றனர். சரி, இவருடைய சம்பளம் எவ்வளோங்க? சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆண்டுக்கு, மாதம் இல்லை, ஆண்டுக்கு 4,76,000 ரூபாயிலிருந்து 9,72,000 வரைக்கும் சம்பளம் அளிக்கப்படுகிறது. பிறகு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுறாங்க. அதுவும் அரசாங்கம் போடுறத இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கட்டுவாங்க. பணியில் இருக்கும் காலத்தில் 48 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸு அளிக்கப்படுகிறது, போடப்படுகிறது. பணியின் போது வேலை செய்யறப்ப இராணுவத்துல அக்னி வீரர் திட்டத்துல அந்த வீரர் இறந்துட்டார்னா 44 லட்சம் கூடுதலாக மானியமாக வழங்கப்படுகிறது. இதுதான் மோடி அரசின் அக்னி வீரர் திட்டம் ஆகும். இந்த திட்டத்தை அறிவித்ததிலிருந்து இந்தியாவில் இருக்கிற மக்களும் சரி, இந்தியாவில் வட மாநிலங்களில் எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தாலும் வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்கள் வேறு வழியின்றி இதாவது கிடைத்ததே அப்படின்னு போய் சேர்ந்தாங்க. இந்த திட்டம் இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த திட்டத்துல சேர்ந்த பஞ்சாபை சேர்ந்த அஜய் சிங் அந்த அக்னி வீரர் வந்து காஷ்மீர் பகுதியில ரஜோரி பகுதியில பாதுகாப்பு பணியில இருக்கிற போது கன்னி வெடி ஒன்றுல அவர் மரணம் அடைஞ்சிட்டார். உடனடியாக பஞ்சாப் அரசு என்ன பண்ணிச்சுன்னா, அஜய் சிங் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணமாக ஆனா மோடி அரசு இதுவரை ஒரு ரூபாய் கூட அளிக்கவில்லை என்று அக்னிவீர் திட்டத்தின் பணியாற்றிய மரணமடைந்த அஜய் சிங்கின் தந்தை சரண் சிங் அவர் வந்து ஊடகம் செய்தியாளர்கிட்ட பேசுறாரு. பேசுறப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா? எங்க மகன் மரணம் அடைஞ்சிட்டாங்க. எங்க மகன் மரணம் அடைந்தோடனே பஞ்சாபுடைய அரசு எங்களுக்கு ஆறுதலும் 1 கோடி ரூபாயும் நிவாரணம் கொடுத்தாங்க. ஆனாலும் ஒன்றிய அரசு வந்து ஒரு பைசா கூட வரல. அதை விட என்ன முக்கியம் அப்படின்னா, இப்ப 98 லட்சம் ரூபா இன்சூரன்ஸ் கிடைச்சது. இன்சூரன்ஸ் தான் கிடைச்சது. அது வந்து இழப்பீடு தொகையில அது வந்து 48 லட்சம் இன்சூரன்ஸ் போடப்பட்டிருந்தது. 44 லட்சம் அந்த இன்சூரன்ஸ்காரங்களே மானியமாக சேர்த்து 98 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு எங்களுக்கு 50 லட்ச ரூபா காப்பீட்டு தொகை என் மகன் போட்டு வச்சிருந்தாரு ஒரு தனியார் வங்கியில. அந்த 50 லட்சம் மட்டும்தான் எங்களுக்கு கிடைத்தது. ஆனால் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து நாடாளுமன்றத்துல எங்க குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்ததாக சொல்கிறார். அது முற்றிலும் தவறான. அப்புறம் அவர் மேலும் கூறுகையில், ஒரு ஆறுதல் கூட ஒன்றிய அரசு சொல்லல. பொதுவாக ஒரு இரங்கல் கடிதம் வரும். அந்த இரங்கல் கடிதம் கூட வரவில்லை என்று கண்ணீர் மல்க செய்தியாளர்களும் ஊடகத்திலையும் அவர் கூறினார். இனிமேல் வந்து ராணுவ அமைச்சர் வந்து பேசினா யாராவது ஏத்துக்குவாங்களா?
உண்மைன்னு ஏத்துக்குவாங்களா? யோசிச்சு பார்க்கணும். பெரும்பான்மையாக இருந்த போது பாஜக அரசு பொய்களை மட்டுமே பேசியது. மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் பரப்பில் பொய்யை மட்டுமே பேசியது. பாஜக மீண்டும் பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறது. இனிமேல் பொய் பேசினால், நீங்க உண்மையை பேசினாலும் அது பொய் என்றுதான் இந்திய மக்கள் எடுத்துக்கொள்வார்கள்.